பெருமாளை வழிபடுவதற்கு ஏற்ற மாதங்களாக சில மாதங்கள் குறிப்பிடப்படுகின்றன. இவற்றில் மார்கழிக்கு அடுத்தபடியாக மிகவும் சிறப்புக்குரிய மாதமாக கருதப்படுவது புரட்டாசி மாதமாகும். தமிழ் மாதங்களில் ஆறாவது மாதமாக வரக்கூடிய புரட்டாசி மாதம் புதன் பகவானின் ஆதிக்கம் அதிகம் நிறைந்த மாதமாகும். அதனால் தான் புதனுக்குரிய அதிபதியான பெருமாளை புரட்டாசி மாதத்தில் வழிபடுகிறோம். புரட்டாசி மாதம் சூரிய பகவான் கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் மாதமாகும். அதனால் இதை கன்னி மாதம் என்று அழைப்பதும் உண்டு. புரட்டாசி மாதம் என்பது பெருமாள் வழிபாடு, அம்பிகை வழிபாடு, முன்னோர் வழிபாடு ஆகிய மூன்றிற்கு சிறப்பு மிக்க மாதமாகும். புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை வழிபாடு, மகாலய பட்ச வழிபாடு, நவராத்திரி வழிபாடு ஆகியவற்றை முறையாக செய்வதால் தெய்வத்தின் அருளும் முன்னோர்களின் ஆசிகளும் கிடைக்கும். குறிப்பாக புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகளில் பெருமாளை வழிபட்டால் அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி வளமான வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் செப்டம்பர் 17ஆம் தேதி புதன்கிழமை பிறக்கிறது. மாதத்தின் முதல் நாளே பெருமாளுக்குரிய ஏகாதசி வழிபாட்டுடன் துவங்குகிறது. பொதுவாக புரட்டாசி மாதம் என்பது புதன் கிரகத்திற்குரிய மாதமாகும். புதனுக்குரிய அதிதேவதை மகாவிஷ்ணு. அதனால் தான் புதன்கிழமையில் பெருமாளை வழிபடுவதும் புரட்டாசியில் பெருமாளை வழிபடுவதும் சிறப்பு மிக்கது என்கிறார்கள். இந்த ஆண்டு புதன் பகவானுக்குரிய புதன்கிழமையில் புரட்டாசி மாதம் துவங்குவது மிக மிக சிறப்பு வாய்ந்தது ஆகும். எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் அதிலிருந்து விடுபட காக்கும் கடவுளான பெருமாளை புரட்டாசி மாதத்தில் சரணடைந்தால் துன்பங்களை நீங்கி பெருமாள் நம்மை காத்து அருள்வார் என்பது நம்பிக்கை. பொதுவாக எந்த மாதமாக இருந்தாலும் சனிக்கிழமையில் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது நல்லது. அப்படி மற்ற மாதங்களில் வரும் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட முடியாமல் போனாலும் புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதால் பல மடங்கு அதிகமான பலன் கிடைக்கும். பெருமாளின் அருளும் சனி பகவானின் அருளும் கிடைக்கும். சனி பகவானால் ஏற்படும் தொல்லைகள் குறையும். புரட்டாசி மாதம் பெருமாள் மாதம் என்பதால் இந்த மாதத்தில் திருப்பதி ஏழுமலையானை வழிபடுவதால் 2 மடங்கு பலன் கிடைக்கும். புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை விரதம் மட்டுமின்றி அனந்த பத்மநாப விரதம், ஏகாதசி விரதங்களும் சிறப்பு மிக்கவையாகும். இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் செப்டம்பர் 17ஆம் தேதி அன்று பிறக்கிறது. இந்த ஆண்டு மிகவும் சிறப்பாக பெருமாளுக்குரிய புரட்டாசி மாதம் பெருமாள் வழிபாட்டிற்குரிய புதன்கிழமை மற்றும் ஏகாதசி திதி இணைந்து வரும் நாளில் பிறக்கிறது. இது கூடுதல் சிறப்புடையதாகும். இதனால் புரட்டாசியின் முதல் நாள் வழிபாடு மிகவும் சிறப்புடையதாக கருதப்படுகிறது. புரட்டாசி மாத பிறப்பு புதன்கிழமை ஏகாதசி ஆகியவை இணைந்து வரும் நாளில் பெருமாளை வழிபடுவது 3 மடங்கு பலனை தரக்கூடிய சிறப்பு மிகுந்த நாளாகும். புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்து பெருமாளின் அருளை பெற வேண்டும். புரட்டாசி மாத வழிபாட்டினை துவக்குவதற்கு முந்தைய நாள் செவ்வாய்க்கிழமை அன்று வீட்டை சுத்தம் செய்ய முடியாது என்பதால் திங்கட்கிழமையே வீட்டை சுத்தம் செய்து வைத்து விடலாம்.
அப்படி முடியாதவர்கள் புதன்கிழமை காலை சுத்தம் செய்து வீட்டில் உள்ள பெருமாளை படத்தை துடைத்து துளசி மாலை அணிவித்து சந்தனம் குங்குமம் வைத்து அலங்கரித்து வைக்க வேண்டும். வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, கற்கண்டு, பால், துளசி தீர்த்தம் ஆகியவற்றை பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக படைத்து எளிமையாக வழிபடலாம். முடிந்தவர்கள் பானகம், சுண்டல், வடை, சர்க்கரை பொங்கல் போன்றவைகளையும் படைத்து வழிபடலாம். புரட்டாசி மாதத்தின் முதல் நாளில் பெருமாளுக்கு உகந்த ஓம் நமோ நாராயண நமக என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபடலாம். பெருமாளுக்குரிய மந்திரங்கள் என்ன தெரிகிறதோ அதை சொல்லி வழிபடலாம். விஷ்ணு சகஸ்ர நாமம் படித்து வழிபடலாம். அல்லது பெருமாளுக்கு பிரியமான 4000 திவ்ய பிரபந்த பாடல்கள், நாராயணியம் உள்ளிட்ட மந்திரங்களை சொல்லி வழிபடலாம். இது எதுவும் தெரியாதவர்கள் எளிமையாக நாராயண மந்திரத்தையும் ராமநாமத்தையும் மட்டும் கூட சொல்லி வழிபடலாம். தீப தூப ஆராதனை காட்டி புரட்டாசி மாதத்தில் பெருமாளின் அருளுடன் மகாலட்சுமியின் அருளும் சேர்ந்து கிடைக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டு வழிபட வேண்டும். வருடத்தில் 365 நாட்களும் திருவிழா காணும் கோவில்களில் ஒன்று திருமலை திருப்பதி. இங்கு நடைபெறும் மிக முக்கியமானது வருடாந்திர உற்சவங்கள் ஆகும். இந்த வருடாந்திர உற்சவங்களில் முதன்மையாக கருதப்படுவது பிரம்மோற்சவமாகும். வழிபாட்டிற்குரிய புரட்டாசி மாதத்தில் நடைபெறும் சலக்கட்ல பிரம்மோற்சவ விழா 9 நாட்கள் நடக்கும் உற்சவமாகும். இந்த ஆண்டு செப்டம்பர் 23ஆம் தேதி அன்று மாலை அங்குரார்ப்பணத்துடன் இது துவங்க உள்ளது. பிரம்மோற்சவத்திற்கு முன்பு நடைபெறும் கோயில் ஆழ்வார் திருமஞ்சனம் செப்டம்பர் 16ஆம் தேதி, அதாவது பிரம்மோற்சவம் துவங்குவதற்கு முந்தைய செவ்வாய்க்கிழமையில் நடைபெறும். பிரம்மோற்சவத்தின் அனைத்து நாட்களிலும் உற்சவ மூர்த்தியான மலையப்ப சுவாமி ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் காலையிலும் மாலையிலும் திருமலையின் 4 மாட வீதிகளிலும் உலா வந்து அருள் பாலிப்பார். காலை 8 மணி முதல் 10 மணி வரையிலும், மாலையில் 7 மணி முதல் 9 மணி வரையிலும் வாகன சேவை பிரம்மோற்சவத்தின் அனைத்து நாட்களிலும் நடைபெறும். செப்டம்பர் 24 மாலை கொடியேற்றம், செப்டம்பர் 25 காலை சின்ன சேஷ வாகனம், மாலை ஹம்ச வாகனம், செப்டம்பர் 26 காலை சிம்ம வாகனம், மாலை முத்தியாபு பண்டரி வாகனம், செப்டம்பர் 27 காலை கற்பவிருட்ச வாகனம், மாலை சர்வ பூபால வாகனம், செப்டம்பர் 28 மோகினி அவதாரம், மாலை கருட வாகனம், செப்டம்பர் 29 ஹனுமந்த வாகனம், மாலை தங்கரதம், இரவு கஜ வாகனம், செப்டம்பர் 30 காலை சூரிய பிரபை வாகனம், மாலை சந்திர பிரபை வாகனம், அக்டோபர் 1 காலை ரத உற்சவம், மாலை அஸ்வ வாகனம், அக்டோபர் 2 சக்கர ஸ்நானம், அன்றிரவு கொடியிறக்கம். திருப்பதியில் பிரம்மோற்சவம் நடைபெறும் சமயத்தில் நவராத்திரி காலமும் துவங்கிவிடும். இதனால் பெருமாளை மோகினி அலங்காரம் உள்ளிட்ட அலங்காரங்களிலும் தரிசிக்க முடியும். இது பிரம்மதேவரை நடத்தும் உற்சவமாக கருதப்படுவதால் ஏழுமலையானின் அருளை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற காலமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.